இன்னும் ஒரு ஜபம் என்கிற ஜப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் இருபதின் முன்பகுதி உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசிர்வாதங்களை பெறுவான் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசிர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி ஆண்டவரை இந்த நாளில் எங்களுக்கு ஆண்டவரை நீங்க பரிபூர்ண ஆசிர்வாதத்தை கொடுக்கறதுக்கு நீங்க சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறீங்க அதற்காய் ஸ்தோத்திரம் எங்களுடைய வாழ்க்கை உண்மை உள்ளதா இருக்கட்டும் ஆண்டவரே ஆமா ஆண்டவரே எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே நாங்கள் உண்மை உள்ளவர்களாக காணப்பட கத்தர் உதவி செய்ய எங்களிடத்துல யாதொரு குற்றமும் காணப்படாதபடிக்கு தானியல் இருந்தது போல இன்றைய நல்ல நாங்களும் இருக்க கத்தர் எங்களுக்கு உதவி செய்ய தானியலுக்குள்ள யாதொரு குற்றமும் காணப்படவில்லை ஆண்டவர அவன் எல்லா காரியத்திலும் உண்மை உள்ளவனாய் இருந்தான் ஆண்டவர மோசே தேவனுடைய வீட்டில உண்மை உள்ளவனாய் இருந்தான் ஆண்டவர அப்படியாய் ஆண்டவர எங்களுடைய வாழ்க்கை உண்மை உள்ள வாழ்க்கை வாழ கத்தர் உதவி செய்ய நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் அன்றுரே தேவனுக்கும் மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது எங்களை அநேகத்தின் மேல அதிகாரிகளாய் வைப்பீங்க அதற்காக எங்களோடு கூட இருப்பீங்க எங்களுடைய வாழ்க்கையில நீங்க மகிமைப்படுத்து படுத்துவீங்கப்பா அதற்காய் ஸ்தோத்திரம் எங்களுக்கு சகல ஆசிர்வாதங்களையும் அருளி செய்வீங்க அதற்காய் ஸ்தோத்திரம் நாங்கள் வீட்டிலையும் வெளியிலையும் வேலை பார்க்கிற இடத்திலையும் வியாபாரத்திலையும் அன்றவரையும் அக்கு ஸ்தோத்திரம் நாங்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கட்டும் தேவனை தொழுது கொள்ளுகிறதுலையும் நாங்கள் உண்மையுள்ளவர்களா இருக்கட்டும் தேவனை தேடுகிறதிலே நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கட்டும் தேவனை ஆராதிக்கிறதில் நாங்கள் உண்மையுள்ளவர்களா இருக்கட்டும் எந்த பகுதியில எங்களுடைய உண்மை குறைவு பற்றி காணப்படுதோ எங்களோட இடத்துல உண்மை இல்லாமல் காணப்படுகிறதோ அந்த இடத்தை கத்தர் எங்களுக்கு இந்த காலைவழையை சுட்டி காட்டி ஆண்டவரே நாங்கள் அதிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் ஆண்டவரே தேவ சமூகத்திலிருந்து வருகிற பரிபூர்ண ஆசிர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களை உண்மை உள்ளவர்களாய் இந்த நாளை நிலை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் தினம் ஒரு ஜபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜபித்து வரும் ஜப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜபம் எனும் பெயரில் ஜப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார் இந்த ஜப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜபக்குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜபக்குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும் நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் சபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு கட்டளையிடுவாராக ஆமேன்